ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Team already வந்து ஏதோ ஒரு கடத்துகிற மாதிரி சம்திங் ஒரு பயங்கர ஒரு சீன் இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ஒரு ப்ரமோ, பசுவோட மகனை கடத்துகிறாங்க. அவரை கடத்தி, அதாவது அவரை தூக்குனான்னா கண்டிப்பாக வந்து பசு அந்த டாக்குமெண்ட்லாம் ப சாரதமாக கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. இது முழுக்க முழுக்க விஜயோட பிளான் தான். விஜய் வந்து கூப்பிட்றாரு ரெண்டு சகலையும். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு மூவ் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு அவரோட மகன் வந்து ரீப்ளேஸ் ஆகுறாரா இல்லை வேற ஒரு பர்சனை வந்து அவர் கையில் பிடிச்சிட்ருப்பார் நம்மளுடைய நிவின். ஆல்ரெடி உங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஞாபகம் இருக்கும். பட் எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ பார்ப்போம், ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா என்னங்கிறது கொஞ்சம் கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவர் தான் நிவின் கையில் இருக்கிற பர்சன். பட் ஆனால் கடத்துறதுங்கிறது வேறு, இவர் ஏதோ பிடிச்சிட்ருக்குறாங்க, ஒன்றும் புரியல. பட் இந்த மாஸ்க் சீன் தான், அதாவது கடத்துகிற சீனுக்கு தான் இந்த மாஸ்க்கு உபயோகிக்கிறாங்களான்ட்டு டோட்டல் டீமே ஒரு பயங்கர சம்பவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து கெட்டவனுக்கிட்ட நம்ம என்ன வேணாலும் பண்ணி நல்ல விஷயம் பண்ணலாம். இது எனக்கு நானுமே அதுதான் நினைப்பேன். ஸோ அதனால் இது ஒன்றும் தவறே கிடையாது. இதெல்லாம் சட்டப்படி போய் சுற்றி வந்து அப்படிங்கிறதோட இந்த எளிமையான வழி அட்லீஸ்ட் சீரியல்லாச்சும் செய்கிறது சந்தோஷமான விஷயம். உங்களுடைய கருத்துக்கள்? எஸ், விஜயோட மாஸ்.